மாநகராட்சி சாதாரண கூட்டம் இன்று நடைபெறுகின்றது இன்று முன்னூத்தி நாற்பத்தி ஆறு தீர்மானம் ஒரே நேரத்தில் கொண்டு வருகின்றனர் ஏற்கனவே நூறு தீர்மானங்கள் முதலில் கொடுத்த நிலையில் நேற்று இரவு இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தீர்மானங்களை கொடுத்திருக்கின்றனர் எதற்காக இப்படி கொடுக்கின்றனர் இந்த மன்ற தீர்மானங்களை யாரும் படிக்க வாய்ப்பில்லை இதில் பல கோடி ரூபாய் ஊழல் நடத்திருக்கின்றது என குற்றச்சாட்டு மன்ற கூட்டத்தில் பங்கேற்ற அதிமுக கவுன்சிலர்கள் ஆன்லைன் கொடுத்து மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரனிடம் மனு அளித்து முறையிட்டனர் பின்னர் தனது இருக்கைக்கு வந்த அதிமுக கவுன்சிலர் பிரபாகரன் ஒரே நேரத்தில் முன்னூத்தி முப்பத்தி மூணு தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுவதாகவும் தீர்மானத்தை படிக்கக்கூட நேரம் ஒதுக்குவதில்லை எனவும் கூறினார் இதனால் திமுக கவுன்சிலர்கள் அதிமுக கவுன்சிலர் பிரபாகரனிடம் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர் அதே வேளையில் வாக்குவாதம் ஒருபுறம் நடந்து கொண்டிருக்கும் போதே முன்னூத்தி முப்பத்தி மூன்று தீர்மானங்களும் எந்தவித விவாதங்களும் இன்றி நிறைவேற்றப்பட்டதாக துணை மேயர் வெற்றி செல்வன் அறிவித்தார் இதனால் ஒரு பரபரப்பான சூழல் ஏற்பட்ட நிலையில் ஆணையர் சிவகுரு பிரபாகரன் மற்றும் துணை மேயர் வெற்றி செல்வன் ஆகியோர் அமைதியான மன்ற கூட்டம் நடைபெற உதவ வேண்டும் எனவும் இது குறித்து பின்னர் விவாதிக்கலாம் எனவும் கேட்டுக்கொண்டதை அடுத்து அதிமுக கவுன்சிலர்கள் சமாதானம் அடைந்தனர் முன்னதாக ஏற்கனவே நேற்று முன்தினம் திமுக கவுன்சிலர்களுடன் தனியாக ஆலோசனை நடத்திய ஒருங்கிணைந்த மாவட்ட திமுக செயலாளர்கள் மேயர் இன்றி துணை மேயர் தலைமையில் மாமன்ற கூட்டம் நடத்தப்படுவதால் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்குமாறும் தீர்மானங்கள் குறித்தும் யாரும் விவாதம் எழுப்ப வேண்டாம் என்றும் அறிவுறுத்திய நிலையில் இன்றைய தினம் மாமன்ற கூட்டம் நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது தமிழக அரசால் தமிழ்நாடு முழுவதும் இரண்டு நாட்களுக்கு முன்பு வீடு கட்ட ஆன்லைன் அப்ரூவல் திட்டம் என்ற ஒரு திட்டத்தை தமிழ்நாடு ஃபுல்லாக உள்ள அனைத்து செய்தித்தாளர்களும் முழு பக்க அளவுக்கு விளம்பரம் கொடுத்து என்னமோ வீடு கட்ட இலவசமாக ஒரு திட்டத்தை அறிவித்தது போல் ஒரு போ மாயை மாயை தோட்டத்தை உருவாக்கி தமிழக மக்களை ஏமாற்றி உள்ளார் இந்த திராவிட மாடல் அரசு அது என்னவென்றால் இன்றைக்கு முதல்கள பார்த்தீங்கன்னா ஆன்லைன் திட்டத்தில் மக்களுக்கு எளிய முறையில் செல்ஃப் சர்ட்டிஃபைட் மூலமாக வந்து அப்ரூவ் பண்ணிக்கலாம் மூணாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும்னு ஒரு அது ஆன்லைனில் அப்போ வீடு கட்ட அப்பளும் வாங்கிக்கலாம்னு சொல்லி ஏழை மக்களுக்கு நடுத்தர மக்களுக்கு உபயோகமான திட்டம்னு அறிவித்தாங்க அது போய் உள்ளே போய் என்னென்னு பார்த்தா அது அதாவது ஒரு ச ஒரு மனுஷன் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் சின்ன வயசு சின்ன வயசு வீடு கட்டலாம் கனவோடு இருந்தவன் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ரூபா ஸ்கொயர் ஃபீட் நாற்பது நாற்பத்தி நாலு ரூபா இருந்த ஸ்கொயர் ஃபீட்டு வில ஒரு ஒரு ஸ்கொயர் ஃபீட் இருந்த ரேட்டு பிரயாண பொருளுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு ரூபா அதாவது நாற்பதாயிரம் ரூபாய்க்கு கட்டிகிட்டு இருந்தவன் எண்பத்தெட்டாயிரம் கட்டணுங்க ஒரு சாதாரண ஏழை குடிமகன் வீடு கட்ட காசு லோன் வாங்கி கஷ்டப்பட்டு கண்ணி லோன் வாங்கி வீடு கட்டணும்னு நினைப்பேன் அப்படி இருக்கவன் தலையில் போய் எந்த விதத்தில் நாய் அநியாயமான திட்டம் எந்த விதத்தில் அது கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பத்து உயர்வு பிளான் வீடு கிடையாது அதாவது இல்லாமல் ஒரு திட்டத்தை அறிவிச்சு அந்த திட்டத்தை இப்படி இப்படி ஈஸியாக உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி நூற்றி இருபது சதவீதம் வரி வரி பிளானை பொழுது சார்ஜ் உயர்த்திருக்காங்க இது வந்து தமிழக மக்கள் இப்போ தான் வீட்டு வரி ஏற்றினீங்க காலையில வரி ஏ நூறு ச நூறு சதவீதம் ஏற்றிருக்கீங்க எல்லா வரையும் ஏற்றிட்டீங்க என்ன தமிழக மக்கள் என்ன பண்ணணும் குப்பைக்கு மோகன வரி போட்டாச்சு தமிழ் மக்கள் என்ன பாவம் பண்ணாங்க இந்த திராவிட மாடல் அரசில் மக்கள் பாவம் அதாவது ஏழை மக்கள் வீடு கட்டுறதுங்க கூட இப்படி வந்து வரி உயர்த்தி இது பண்ணுமா எல்லா விதத்திலும் மக்கள் கஷ்டப்படும்னா தயவுசெய்து தமிழ் தமிழ் திராவிட மா முதல்வர் வந்து மூணு நேரம் அதாவது தமிழ்நாடு மக்களால் இவங்க அடிமையாக வச்சுக்க சொல்லுங்கள் அதாவது என்ன ஒரு திட்டம் அதாவது எந்த விதத்திலும் மக்கள் வந்து சம்பாதிச்சு கவர்மெண்ட்டே கொடுத்துட்டு போயிடணுமா இல்லாட்டி மூணு நேரம் சோற்று மட்டும் போட்டு கவர்மெண்ட் எல்லாத்தையும் வேலை வாங்கிட்டு எல்லா வரும்போது அவங்களே வாங்கி சொல்லுங்கள் மக்கள் தமிழ்நாட்டில் பிழைக்கவே வேண்டாமா இந்த ஆன்லைன் திட்டங்கிற என்ன தயவுசெய்து இந்த தமிழக முதலுக்கு இந்த கட்டணம் இவ்வளோ இருக்குன்னு தெரியுமா தெரியாதா அதாவது மக்கள் வயிறு எறிஞ்சிருக்காங்க இந்த திட்டமெல்லாம் வந்து பார்த்தா என்னங்க வீடு கட்டி சாதாரண ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டுறவன் இப்போ ஒரு கட்டுற வந்து கார்பரேஷன் ஒன்று ரெண்டு லட்சம் கட்டுவானா பிளாயப்பூருக்கு ஒரு ஒரு லட்சம் இருபதாயிரம் இருந்தது ஒரு மூணாயிரம் இவங்க ஸ்கொயர் ஃபீட் மூணாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இலவச மாதிரி அந்த ரேட் கம்மியாக கொடுக்குறேன்னு சொல்லி போட்டு இன்றைக்கி ஒரு லட்சத்து முப்பது முப்பத்தெண்டாயிரம் இருந்ததை ரெண்டு லட்சம் அறுபத்தி வாங்க யோசனை பண்ணி பாருங்கள் அது போக யூஜினி சார்ஜஸ் தனிங்கிறா மக்கள் எந்த வீடத்துலேயும் இவங்க என்ன பாவம் பண்ணாங்க இப்படி போட்டு அதனால் வந்து இந்த திராவிட மாடல் முதல்வருக்கு உண்மையாலுமே வந்து மக்கள் மீது அக்கறை இருந்தால் திட்டத்தை உடனடியாக நிறுத்த சொல்லுங்க இல்லாவிடையில் எங்களுடைய கழக பொருளாளர் அருமையான எடப்பாடி என்று சொல்லி ஆனால் எஸ்பி வேலுமணி அண்ணன் மூலியமா கோயம்புத்தூர் மட்டும் தமிழ்நாடு முழுவதும் இது பெரிய ஆர்ப்பாட்டமாக எடுத்து அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாவட்ட உறுப்பினர்கள் கொண்டு செல்வோம் என்று தெரிவிச்சுக்கிறோம் நன்றி வணக்கம் அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதாவது பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த கோவை மாநாட்டில் சாதாரண கூட்டம் நடக்குதுங்க அதாவது தீவில எல்லாம் விளம்பரம் போடுவாங்க உலக தொலைக்காட்சியில் முதல் வரலாற்றில் முதன்முறையாக சொல்கிற மாதிரி மாநகராட்சி வரலாற்றில் முதன்முறையாக முந்நூற்றம்பது தீர்மானங்கள் அது ஓவர் நைட்டில் வருதுங்க என்ன கேட்குறக்கு ஆள் இல்லையா பல கோடி ரூபாய் முன்னணி கொடுத்து வேலை செஞ்சுருக்காங்க இதில் எத்தனை கோடி ஊழல் பண்ணியிருக்காங்கன்னு தெரியாது அது விசாரித்த ஒன்று பார்த்து எல்லாம் போய் விசாரித்தா தான் தெரியும் அதாவது முந்நூற்றம்பது சப்ஜெக்ட்டுங்க ஒன்று முந்நூற்றி நாற்பத்தாறு சப்ஜெக்ட்டுங்க வெடி வெடி விடையே கொடுக்குறாங்க என்ன எதுக்கு அவசரம் நாளைக்கி ஜென்ரல் எக்ஷன் வர போகுதா அப்போ எல்லா சப்ஜெக்ட்டுமே முன்னன்மதி அப்புறம் இந்த மாமன்றத்தில் என்ன எதுக்காக இந்த மாமன்றம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் எதுக்குங்க தந்திச்சியாக ஒரு துணை மேயர் முடிவு எடுத்து முந்நூற்றி நாற்பது சப்ஜெக்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா யாருமே படிக்க முடியாது அதாவது போன வாரம் நூறு சப்ஜெக்ட் கொடுத்தாங்க இப்போ முந்நூறு எழுவத்தொம்பது சப்ஜெக்ட் ஒரே நாளில் கொடுத்தா எப்படி படிக்க முடியும் இங்கே இருக்கிற திமுக மாவட்ட உறுப்பினர் போய் யாராவது இங்கே கேளுங்க யாராவது சப்ஜெக்ட் படித்தாங்களான்னு கேளுங்க தலைகணிவரை தூங்கிக்கலாம் ஒன்று வேற ஒன்றும் இந்த சப்ஜெக்ட் ஒரு பிரியோஜனம் ஆனால் பல கோடி ரூபாய் இந்த இந்த முந்நூற்றி நாற்பது சப்ஜெக்ட்ல வந்து கை மாறி இருக்கு கண்டிப்பா பெரிய ஊழல் நடந்திருக்கு அதிமுக மாணவர்களுக்கு தெரிவித்து அதே மாதிரி சில பந்து அதாவது மாநகராட்சி கூட நிறைய பகுதிகளை சேர்த்து அவங்க டெவலப்மெண்ட் பண்ணி கொடுக்குறது நம்ம சேர்த்துனோம் ஆனா அப்படி இருக்க பட்சத்தில் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த திராவிட மாடல் அரசு வந்து புதுசாக மாணவர்களுடைய இணைத்த பகுதிகளுக்கு குடிநீர் கட்டணம் உயர்த்துறாங்க அஞ்சு சதவீதம் உயிர் பண்றாங்க எந்த வித அடிப்படை விதத்தில் நாயது அவங்களுக்கு எந்த விதமான அடிப்படை வசதியும் பண்ணி கொடுக்காம தண்ணி கொடுக்குறாங்க பொய்யும் சொல்லி எல்லாம் ஒன்றுமே பண்ணி கொடுக்காம இப்போ குடிநீர் திட்டத்தை வந்து ஏராடி இறக்க சேர்த்துட்டு வந்து எந்த விதத்தில் நாய் இதெல்லாம் கண்டிப்பாக மக்கள் மன்றத்தில் சென்று அண்ணா அண்ணாது முன்னேற்ற கழக மாவட்ட உறுப்பினர் இது போராட்டத்தை கையில் எடுக்க வேண்டிய சூழ்நிலை தான் வரும் மக்களே கண்டிப்பாக வந்து ரோட்டுக்கு வந்து கொந்தளிச்சு இந்த திமுக மாவட்ட உறுப்பினர் கண்டிப்பாக விட மாட்டாங்க ஓடோட கண்டிப்பாக விரட்டக்கூடிய நாள் கண்டிப்பாக கோவை மாநிலம் நடக்க போகிற நாள் விரைவில் இல்லை நடக்கும் கண்டிப்பாக